ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து பிளாக் டீ போட போகிறோம். பிளாக் டீனா எல்லாருக்கும் தெரியும், அவங்கவுங்க ஒரு ஒரு விதமாக போடுவாங்க. நான் வந்து எப்படி போடுறேன்னு உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. பிளாக் டீயில் வந்து நிறைய மகத்துவம் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டே பேசலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு சொம்பு நிறைய தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக நம்ம டீ தூள் சேர்த்துக்கலாம். வந்து குழந்த பிறந்து மூணாம் நாள் நார்மல் டெலிவரி ஆகிறவங்களுக்கு வந்து இந்தமாரி பிளாக் டீ வந்து வச்சு கொடுப்பாங்க அந்த காலத்தில். நம்ம பிளாக் டீ போட்டுட்டு இறக்கும் போது வந்து நம்ம ரெண்டு சொட்டு லெமன் புழிஞ்சிக்கணும். அந்த வடிகட்டும் போது அந்த டீயில் இதை போட்டுக்கலாம். பொதினா இலை போட்டால் அந்த வாசம் வந்து செம்மையாக இருக்கும். நம்ம கொஞ்சமாக லெமன் புழிஞ்சிக்கலாம், ஒரு ரெண்டு சொட்டு. இந்த வீட்டில் பால் இல்லாதப்ப நம்ம பத்தே நிமிஷத்தில் வந்து இந்தமாரி டீ தூள் போட்டு நம்ம சூடாக குடித்தோன்னா தலைவலி சரியாயிடும். வயிற்றில் வந்து புண்ணு இருந்ததுனா கூட நல்லா சூப்பராக ஆறிடும். ஒரு மூணு நாள் மூணு நாள் சே நம்ம இந்த டீ குடித்தோன்னா நல்லா எஃபெக்ட் தெரியும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம சர்க்கரை நல்லா கரைஞ்சதும் நம்ம வடிகட்டிக்க வேண்டியதான். வடிகட்டி குடிக்கலாம். சூப்பராக பிளாக் டீ ரெடி ஆகிடுச்சு. இப்போ வடிகட்டிக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக நம்ம பிளாக் டீ போட்டாச்சு. இதில் நம்ம வந்து லெமனும் புதினாவும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிறோம் டேஸ்ட்டுக்காக. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை இருக்கிறதுனால நான் வந்து கரண்டி வச்சு ஆற்றிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், சூடாக என்னால் குடிக்க முடியாதுல்ல, அதனால். சூப்பராக இருக்குது. சிம்பிளான ஒரு பிளாக் டீ போட்டு காமிச்சாச்சு. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கூடவே கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.